அப்படின்னு நேரடியாகவே குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அங்கே கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே நம்மளும் அதே கேஸை இங்கே கோர்ட்டுக்கு கொண்டு வந்தா என்ன சொன்னாங்க, இது இந்த தேசத்தோட பாதுகாப்பு, நாங்கள் சீல் பண்ண ஒரு கவரில் கொடுக்குறோம், நீங்கள் மட்டும் படித்து பார்த்துக்குங்க அப்படின்னு நாங்கள் கோர்ட்டில் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. அதாவது நாம் கேட்கறது ரஃபேல் விமானம் எப்படி செயல்படும், அது எப்படியெல்லாம் தாக்கும், அதோட எபிலிட்டி என்ன, அதோட திறமை என்ன, அதோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன அப்படின்லாம் நம்ம கேட்கல. ரஃபேல் விமானத்தை 400 கோடிக்கு பதிலாக 1600 கோடிக்கு மோடி அரசாங்கம் வாங்கியதாக சொல்லப்படுகிறதே, அது உண்மையா அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு பதிலே சொல்லலை. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்னு HAL நம்மள்ட்ட இருக்கு. வாங்கினா அந்த நிறுவனத்தை, அந்த ஒப்பந்தத்தை அந்த ரஃபேல் நிறுவனத்துக்கும் HALுக்கும் தான் வழக்கமாக நம்ம ஒப்பந்தம் போடுவோம். ஆனால் இந்த முறை HAL விட்டுட்டு ரிலையன்ஸோட, அது அம்பானியோட கம்பெனியில் கொண்டு போய் ஒரு டீலை போட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க.